Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான், பிகேஎல் தான், தமிழ் தலைவாஸ் தான், டிஃபெண்டர் தான், ஹரியானா ஸ்டீலர்ஸ் தான். எஸ், அவங்களுக்கு எதிராக மேட்ச் இருக்குது வெள்ளிக்கிழமை எட்டு மணிக்கு. அதை பற்றின முன்னோட்டம், ரைடர்ஸ் கம்பேரிசன், ப்ரிவ்யூ எப்படி வேணால் வச்சுங்க. ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டோம், பார்க்காத போய் டக்குன்னு போய் பார்த்துருங்க. அதையும் மாசான முத்தை பற்றி ஸ்பெஷல் வீடியோ போட்டிருக்கோம், அதுவும் பார்த்துருங்க. அது இல்லாமல் ஆர்சிபி, மும்பை இந்தியன்ஸ், சிஎஸ்கே அவங்கள பற்றி என்னோடய ஒப்பீனியனும் போட்டிருக்கேன். பார்க்காதவங்க அதுவும் பார்த்து பிடி பிடிக்குதோ இல்லையோ எனக்காக பார்த்து ஒரு லைக்கை போட்டு விட்ருங்க. அவங்க ஹரியானா ஸ்டீலர்ஸ் நம்பர் ஒன்ல இருக்காங்க, ஐம்பத்தாறு பாயிண்டில் ஆல்மோஸ்ட் குவாலிஃபைடு தான். ஒன் ஆர் டூ தான் இப்போ டிசைட் பண்ணவங்க, அவங்க கையில் தான் இருக்குது. மற்றவங்க தான் இவங்க அவங்ககிட்ட ஜெயிக்கணும், அவங்க இவங்ககிட்ட ஜெயிக்கணும், அவங்ககிட்ட தோக்கணும், இவங்க இவங்ககிட்ட தோக்கணும். அப்படி வந்தாலும் நம்ம ஜெயிச்சிடலாம், நம்ம குவாலிஃபை ஆகிடலாம். அந்த மாதிரி சீனாரியில் இருக்காங்க, எக்ஸப்ட் ஹரியானா ஸ்டீலர்ஸ். ரைட், ஹரியானா ஸ்டீலர்ஸே டஃப் கொடுத்தோம் தான் நம்ம கொடுத்தோம். நம்ம முப்பத்தொம்பது நிமிஷம் வரைக்கும் நம்ம தான் ஈக்குவல் அந்த டை ஆக வேண்டியது. அப்புறம் தேர்ட்டி சிக்ஸ் மினிட்ல டுவெண்ட்டி எயிட் டுவெண்ட்டி எயிட் இருந்த ஃபர்ஸ்ட் மேட்ச்சில் ஹரியானா பத்து நாளைக்கு முன்னாடி நடந்தது. அந்த நடந்த சில்லி மிஸ்டேக் பண்ண வேணாம். ஸ்டாகர் சாகர் is missing, என்ன பண்ணுறது, இருக்கிற வச்சு தானே விளையாடணும். அவர் இருந்தாலும் நேரம் வேறு லெவலில் இருந்திருக்கும். நம்ம இதுவே டீமே சொல்கிறேன், ஏன்னா கேப்டன்சி மெட்டீரியல் வேறு அவர். பிரிங் பேக் சாயில் குல்லையா தெரியல, அதை பற்றி நான் ஸ்டார்டிங் செவனில் சொல்கிறேன். நரேந்தர் டவுட்ஃபுல் தான், ஏன்னா ரிஸ்க் எடுக்க மாட்டாங்க, திருப்பி பட்டக்காலிலே படும்பாங்க. இந்த நவீன் திரும்பி பட்டுது பார்த்தீங்களா, அதே மாதிரி திரும்பி பட்டுதுன்னா ஹோல் டோர்னமெண்ட் அவுட் ஆகிடுவார். அதனால் பெட்டர் டேக் டேக் ரெஸ்ட். ஏன்னா பேக் டு பேக் முந்த ஒரு நாள் கேப்லேயே வருது அடுத்த மேட்ச். அதனால் let him sit outside and rest எடுக்கட்டும். அண்ட் அதனால் பாக்கி ஸ்டார்டிங் செவனில் அவருக்கு பதில் யார் வருவாருன்னு நம்ம பார்க்கலாம். அப்புறம் நிதிஷ் நிதிஷ்குமார் இருக்கார் இல்லையா, அவர் தான் மெயின் டிஃபென்ஸ் நமக்கு இப்போதைக்கு. லெஃப்ட் கார்னர் பெஸ்ட்டு சூட்டட் அவர் தான். நாற்பத்தஞ்சு பாயிண்ட் எடுத்திருக்காரு பதிமூணு மேட்ச்சில். அதனால ஏன் சொல்கிறேங்கிறீங்க, இல்லை அவரும் லெஃப்ட் கார்னரு, சாயில் குலியாவும் லெஃப்ட் கார்னர். ஸோ இங்கே தான் நம்ம வந்து இடியுது, யாரை வைக்கணும் யாரை பண்ண. நேற்று வந்து மூணு கன்சிக்யூட்டிவாக ஃபே டேக்கிள் ஃபெயில் ஆச்சு நிதிஷ்குமார்து யூபி அதுக்கு எதிராக. ஸோ அது இல்லைன்னு வச்சுங்களேன் இன்னும் நல்லா இருந்திருக்கும் மேட்ச்சு. எனிவே அதை அவங்க யோசிக்கணும். ஸ்டார்டிங் செவனில் சொல்கிறேன். முகமது ரசா ஷாதுலு அவங்களுக்கு மெயின், நாற்பத்தொம்பது பாயிண்ட் அவர். நமக்கு எதிராக ரெண்டு தான் எடுத்தார், சாரி நமக்கு எதிராக நாலு பாயிண்ட் எடுத்தார் டிஃபென்ஸில். செகண்ட் ரேங்க்ல இருக்கார், சாரி அவர் நாற்பத்தொம்போது, நம்ம இல்லை நிதிஷ் வந்து நாற்பத்தஞ்சு. டிஃப்ரென்ஸ் பார்த்தீங்களா, அவ்வளோ இல்லை. ஏன் இவ்வளோ ஏன் ஃபர்ஸ்ட் இருக்கிறது நிதின் ராவல், பெங்களூர் புல்ஸ். அவங்க அவுட் ஆஃப் the tournament ஆகிட்டாங்க. அதுவே நாற்பத்தொம்பது பாயிண்ட் தான் ஹையஸ்ட், நம்மளது நாற்பத்தஞ்சு. So we are equally close to them. அதனால எந்த டீமாக தான் நம்மளால் அடிக்க முடியும். இதே டீமுக்கு எதிராக டிஃபென்ஸ் ரொம்ப நல்லா பண்ணாங்க இப்போ ஃபர்ஸ்ட் மேட்ச்சில். அதனால தான், ஏன்னா ஒம்பது பாயிண்ட் தான் கொடுத்தோம் அவங்களுக்கு அந்த மேட்ச்சில். ஃபர்ஸ்ட் மேட்ச் தோத்தோம் இல்லையா, முகமது ரசா ஷாதுல் ஒரு நாலு பாயிண்ட் எடுத்தார், ராகுல் சேத்பால் ஒரு மூணு, சஞ்சய் தூல் ஒரு ஒன்று, ஜெய்தீப் தையா அவங்க கேப்டன் ஒன்று, அவ்வளோதான் எடுக்க முடிஞ்சது. நம்ம ஏழு தான் எடுத்தோம், அது வேற விஷயம். நிதிஷ்குமார் மூணு எடுத்தார், பஸ்தாமி ரெண்டு எடுத்தார், அனுஜ் அவர் ஒரு ரெண்டு எடுத்தார் அந்த மேட்ச்சில். நான் தான் எப்போதும் யார் இது அனுஜ் ஒரு ரெண்டு பாயிண்ட் எடுத்திருக்காரு இங்கே எதிராக. கரெக்ட் ஒரு மிஸ்டேக்ஸ் அதான் முக்கியம். திரும்ப போட்டு போட்டு பாருங்கள் அந்த ஹைலைட்டை. இன்னொருத்தர் கூட ஒருத்தர் போட்டிருந்தார் கமெண்ட்டு, சார் உங்கள் வீடியோ ஒன்றானு ஃபுல்லாக பார்க்கணும் சார். சரி நான் நான் என் மேலே அவ்வளோ கான்ஃபிடன்ஸ் வச்சுருக்காரு.
கான்ஃபிடன்ஸ் முக்கியம். Defence comparison, defence win you tournament, எப்படி bowlers win you tournament. போலர்ஸுக்கு தான் ஐபிஎல்ல நிறையா காசு போச்சு. சாஹல் பதினெட்டு கோடி, சி ஹர்ஷதீப் சிங் பதினெட்டு கோடி நினைக்கிறேன் அவரும். எனிவே இப்போ பார்ப்போம். அவங்களுக்கு ஆப்வியஸ்லி ஷாதுலு சியானே தான் மெயின், நாற்பத்தொம்பது பாயிண்ட் மொத்தம் எடுத்திருக்காரு. அப்புறம் ராகுல் சேத்பால் ரைட் கார்னர், அவர் ஒரு நாற்பத்தோரு பாயிண்ட் எடுத்து வச்சிருக்காரு. அப்புறம் சஞ்சய் டூல் அவர் ஒரு ரைட் கவர், அவர் ஒரு முப்பத்தஞ்சு பாயிண்ட் எடுத்து வச்சிருக்காரு. அப்புறம் ஜெய்தீப் தையா அவங்க கேப்டன், அவருக்கும் அப்பப்போ இன்ஜூரி ஆகிடுது, மண்டையில் கட்டுக்கிட்டுலாம் போட்டு வராரு. கிரிக்கெட் ஹார்திக் பாண்டியா போட்டு வருவார், அது மாதிரி ஒரு ப்ளூ கலரில். நவீன் அவர் ஒரு பதிமூணு பாயிண்ட் எடுத்து வச்சிருக்காரு. அண்ட் ரைடர் our in fact இந்த நவீன்றவர். ஜெய்தீப் தையா தான் சொன்ன இருபத்தொன்று. அப்புறம் நவீன் ராவல் ஒரு பதிமூணு பாயிண்ட் ரைடரு. அப்புறம் இன்னொரு ரைடர் சிவம் பட்டாரே, அவர் ஒரு நான் எடுக்கிறேன் பாரு நாலு பாயிண்ட். இன்னொருத்தர் இருக்கார் அஷிஷ் கில் ரைட் கார்னர் அவர். அப்புறம் ரெண்டு மணிகண்டன் இருக்காங்க. ஆமாம், எஸ் மணிகண்டன் ஒருத்தர் ஆல்ரவுண்டர், ஒரு மேட்ச் சான்ஸ் கொடுத்தாங்க, ஜீரோ பாயிண்ட் தான். அப்புறம் ஒரு மேட்ச் ஃபுல்லாக இல்லை, சம்டைம். அதே மாதிரி இன்னொருத்தர் வந்து இன்னொருத்தர் மணிகண்டன், என் மணிகண்டன், அவர் ரைட் கவர், அவர் ஒரு பாயிண்ட் எடுத்தார், அவர் கொஞ்சம் கொஞ்சம் விளையாண்டார். அப்புறம் ஹர்தீப் அவர் ஒரு ஒரு பாயிண்ட் எடுத்திருக்கார் லெஃப்ட் கார்னர். மொத்தம் பதினோரு பேர் டிஃபென்ஸ் பண்ணலாம் இப்போ நான் சொன்னதில் அவங்க ஸ்குவாடில். டாப் ஃபோர் மட்டும் எடுத்தீங்கன்னு வச்சுக்கலாம், அவங்ககிட்ட நூற்றி நாற்பத்தாறு பாயிண்ட் எடுத்து வச்சிருக்காங்க டிஃபென்ஸு. நம்ம டாப் ஃபோர் நூற்றி பத்தொம்போது தான். இப்போ தெரியுதா டிஃபென்ஸ் எவ்வளோ முக்கியம்னு? அந்த இருபத்தேழு பாயிண்ட் டிஃபென்ஸ் இவங்க பாருங்க நம்பர் ஒன்ல இருக்காங்க ஹரியானா. Defence one forty six top four. Right, நமக்கு வருவோம். நமக்கு வந்து அப்வியஸ்லி இப்போதைக்கு நிதிஷ்குமார் சொல்கிறேன் இல்லையா, ஃபார்ட்டி ஃபைவ் அவர் தான் நமக்கு இப்போ ஃபஸ்ட்டு. இவ்வளையே ஃபசல் சுல்தான் அவரே முப்பத்தெட்டு தான் தடுமாறுறாங்க இந்த வாட்டி டிஃபென்ஸு. அதனால் அதை பார்க்கும்போது Nitish Kumar very good, forty five பதிமூணு மேட்ச்சில் அவர் ஒரு மூணு பாயிண்ட் எடுத்தார் இவங்களுக்கு எதிராக, ஹரியானாக்கு எதிராக விளையாடும் போது. அப்புறம் பஸ்தாமி முப்பது பாயிண்ட் பதிமூணு மேட்ச்சில், இவங்க ஹரியானாங்கிற ரெண்டு எடுத்தார் போன மேட்ச்சில். அவர் தான் திரும்பி போகும்போது ஜாகிரதையா இருங்க பஸ்தாமி, நடுவில் போய் நிற்காதீங்க. வினய் அப்படி தான் லேசாக தொட்டு போயிட்டார், எதிர்பார்க்கல. திரும்பி பார்த்தா ஐ நீ அப்படி தொட்டு போயிட்டு ஃபர்ஸ்ட் மேட்ச்சில் சொல்கிறேன் ஒரு பாயிண்ட் எக்ஸ்ட்ரா எடுத்துன்னு போயிட்டாங்க. சாஹில் குலி இருபத்தாறு பாயிண்ட் எடுத்தார். அண்ட் ஹரியானாங்கிற சப்ஸ்டியூட் வந்தார், அவர் இல்லை அந்த மேட்ச்சில், தோத்த மேட்ச்சில். அப்புறம் நம்ம அபிஷேக் பதினெட்டு மேட்ச் ப பதினெட்டு பாயிண்ட் எடுத்திருக்காரு பன்னெண்டு மேட்ச்சில். ஃபர்ஸ்ட் மேட்ச்சில் விளையாண்டார் ஹரியானா ஜீரோ பாயிண்ட்டு. அனுஜ் பன்னெண்டு பாயிண்ட் இது வரைக்கும் அவரும் விளையாண்டு ரெண்டு பாயிண்ட் எடுத்தார் அந்த மேட்ச்சில். அது இல்லாமல் நம்ம ரெண்டு ரைடருமே பாயிண்ட் எடுத்துருக்காங்க. சச்சின் தன்வர் ஏழு பாயிண்ட்டும், நரேந்தர் கண்டோலா ஆறு பாயிண்ட்டும். டிஃபென்ஸில் சொல்கிறேன், although they are raider. So அது ஒரு ஹெல்ப் இருக்கும். பட் நரேந்தர் கண்டோலா டவுட்ஃபுல் தான். மோயின் ஷஃபாகி அவர் ஒரு ஆறு பாயிண்ட் எடுத்து வச்சிருக்காரு. அவர் மொத்தமே ஏழு மேட்ச் தான் விளையாட விட்டுருக்கீங்க. விளையாட ஸ்டார்டிங்கில் எடுத்தோன்னு மோயின் ஷஃபாகி மாசன முத்து எம் ரெண்டு எம் எழுதிருங்க நீங்கள். ஆ மேட்சுக்கு முன்னாடி மூணு எம் போட்டுறோமா, மேட்ச்சு முன்னாடி அதுவும் ஒரு எம், நாலு எம் மேட்சுக்கு முன்னாடி அஞ்சு எம் மாசான Muthu and Moin. Okay right, Moin Shafaghi. அப்புறம் ரோனக் அவர் ஒரு நாலு பாயிண்ட் எடுத்திருக்காரு. அஷிஷ் லெஃப்ட் கவர் அவர் ஒரு ஆறு பாயிண்ட் எடுத்திருக்காரு அஞ்சு மேட்ச்சில். ஹிமான்ஷு ஆல்ரவுண்டர் அவர் ஒரு மூணு பாயிண்ட் எடுத்திருக்காரு நாலு மேட்ச்சில். நிதின் சாண்டல் புதுசாக ஒருத்தர் எடுத்திருக்காங்க ரைட்டு கார்னர், அவர் ஒரு பாயிண்ட் எடுத்திருக்காரு. நடுவில் ஒரு மேட்ச் கொஞ்சம் அனுப்பிச்சு விட்டாங்க.
பதிமூணு பேர் நம்மகிட்ட ரைடு பண்ண முடியும். இந்த ரெண்டு ரைடரும் சேர்த்து, சச்சின் நரேந்திரன் சேர்த்து சொல்கிறேன். ரைட், அதனால் you can do very well. நம்பிக்கையோடு போங்க. தட்டுறோம் தோக்குறோம், உன்னால் முடியும், தம்பி தம்பி தான். ரைட், இதுதான் டிஃபென்ஸ் கம்பேரிசன் உங்ககிட்ட சொல்லிட்டேன். உங்கள் கருத்து எதுவாக இருந்தாலும் சொல்லுங்கள். இதோட ரிவ்யூ எடுத்துகிட்டு அப்புறம் வருவோம். ஸ்டார்டிங் செவன் வரும் நெக்ஸ்ட், அதுவும் பார்க்கலாம். நீங்கள் பரிவாத்த நன்றி. லைக், கமெண்ட், சேனல் சப்ஸ்கிரைப் சந்திக்கிறேன். Thank you so much.